வளகாப்பு நடத்துறது?
கணேசா, அந்த நாளுக்கோசரம் தானே நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். நம்ம ஒன்று நினைச்சா கடவுள் ஒன்று நினைக்கிறாரு. நம்மளும் வளைகாப்பு பண்ணலான்னு தான் இருக்கோம். ஆனால் இந்த மாதம் ஆடி மாசமா போச்சு தம்பி. நம்ம 9ஆம் மாசத்துல நல்லபடியாக வளைகாப்பு பண்ணலாம் தம்பி. ஊரே வேடிக்கை பார்க்குற மாதிரி ஜாம் ஜாம்னு பண்ணலாம்.
என்ன, அந்த பிரியாவுக்கு நடத்தின வளகாப்பை விட நம்ம அக்காவுக்கு நடத்த போற வளகாப்பை பத்தி இந்த சிங்களாந்தபுரமே பேசணும்னு. நம்ம அக்கா மாதிரி குழந்தை இல்லாம எத்தனையோ பொண்ணுங்க இந்த மண்ணில் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. தனக்கு எனக்கே ஒரு நாள் குழந்தை குழந்தை பிறக்குன்னு நம்பிக்கையா காத்துட்டு இருக்கவங்கள மலடி வரடின்னு சொல்லி வளகாப்பு நடக்கிற இடத்துல வேடிக்கை பார்க்க விடாம விரட்டி அடிக்கிற இந்த ஊர்க்காரங்க முன்னாடி அவங்கள யார் யாருக்கு குழந்தை இல்லையோ அவங்க எல்லாத்தையும் வளகாப்புக்கு வரவழைச்சி 12 வருஷமா குழந்தை இல்லாத எங்க அக்காவுக்கு குழந்தை வேறம் கிடைச்சிருக்கு. இப்போ ஊர் பேச்சை கேட்காம நம்பிக்கையோட காத்துட்டு இருங்க, நிச்சயம் உங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்குன்னு சொல்லி இதுக்கெல்லாம் ஒரு பாடமா நம்ம அக்காளோட வளகாப்பு நடத்தணும்னு இதுதான் என்னோட ஆசை.
கண்டிப்பாக நடத்தலாம் தம்பி. குழந்தை இல்லாமல் வளைகாப்பு பார்க்க முடியாமல் எத்தனை பொண்ணு தவிச்சிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணெல்லாம் கூட்டி உங்களுக்கும் ஒரு குழந்தை பிறக்குன்னு நம்பிக்கை ஊட்டி வளைகாப்பு பண்ணுவோம் தம்பி.